ஹார்ட் ரிலேட்டடாக நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க. மேடம், எனக்கு வந்து படபடப்பாக இருக்குது, கொஞ்ச தூரம் நடந்தாலே படபடப்பு இருக்குது, இல்லை ஏற்கனவே நான் இந்த மாதிரியான ஹார்ட் ப்ராப்ளம்க்கு மெடிசன் எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதயம் பலம் பெறுவதற்கு எந்த மாதிரியான உணவுகள் இல்லை அடிப்படையில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய சித்த மருந்துகள் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக ஹார்ட் அப்படின்னாவே நம்ம பயப்பட ஆரம்பிச்சிருவோம். ஐயோ, ஹார்ட்டில் வந்து எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கா, என்ன செய்யலாம், இது பண்ணலாமா அது பண்ணலாமா, ஹார்ட்டில் பிளாக் இருக்கே. நீங்கள் எடுக்கக்கூடிய உணவுகள் என்னென்னு சொல்கிறேன், கடகடன்னு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உணவுகள் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது ஹார்ட் பீட் உங்களுக்கு நார்மலாக இருக்கும். உணவு முறைகளில் எது எதுங்க நான் சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, எது எதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டு படுத்தும்போது ஹார்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது. வணக்கம், நான் Dr Nithya, Siddha physician. Heart ரிலேட்டடாக நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க. மேடம், எனக்கு வந்து படபடப்பாக இருக்குது, கொஞ்ச தூரம் நடந்தாலே படபடப்பு இருக்குது, இல்லை ஏற்கனவே நான் இந்த மாதிரியான ஹார்ட் ப்ராப்ளம்க்கு மெடிசன் எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதயம் பலம் பெறுவதற்கு எந்த மாதிரியான உணவுகள் இல்லை அடிப்படையில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய சித்த மருந்துகள் என்னன்னு பார்க்கலாம். சித்தர்கள் அருளால் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், நிறைய மருந்துகளை பற்றி நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்துட்டு வரோம். உங்கள் இதயம் நலமாக துடிப்பதற்கு என்னென்ன உணவுகள் சாப்பிடலான்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இதயம் நலமாக இருந்தால் உயிர் நலமாக இருக்கும். ஸோ இது வந்து சித்தர்கள் சொன்ன வாக்கு தான். ஸோ இப்போ இதயம் வந்து உயிரோட, நம்மளுடைய உடலோட ஒரு மையம். ஸோ அந்த மையம் வந்து, மையம் அப்படின்னாலும் இதுதான் ஹெட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹார்ட் வந்து நமக்கு நார்மலாக இருக்கிறதுக்கும் அதோட இயக்கம் சரியாக இருப்பதற்கும் என்னென்ன உணவுகள் எடுக்கலான்றதை பார்க்கலாம். ஸோ பொதுவாக ஹார்ட்டில் நிறைய பேருக்கு ஹார்ட் வால்வ் வந்து வீக்காக இருக்குது, கார்டியோ மயோபத்தி அப்படின்ற ஒரு கண்டிஷன், ஹார்ட் மசில்ஸ் வந்து வீக்காக இருக்குது, அரித்மியா அப்படின்னு சொல்லுவோம், டாக்கிகார்டியா, பால்பிட்டேஷன், இது வந்து பேசிக்காக வரக்கூடிய விஷயங்கள். கரோனரி ஆர்டரி டிசீஸ் எல்லாமே பார்க்குறோம், அத்ரோஸ்க்ளிரோசிஸ்ன்ற விஷயங்கள் பார்க்குறோம். இது எல்லாமே ஹார்ட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். பொதுவாக ஹார்ட் அப்படின்னாவே நம்ம பயப்பட ஆரம்பிச்சிருவோம். ஐயோ, ஹார்ட்டில் வந்து எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கா, என்ன செய்யலாம், இது பண்ணலாமா அது பண்ணலாமா, ஹார்ட்டில் பிளாக் இருக்கே. நீங்கள் எடுக்கக்கூடிய உணவுகள் என்னென்னு சொல்கிறேன், கடகடன்னு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உணவுகள் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது ஹார்ட் பீட் உங்களுக்கு நார்மலாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் ஹார்ட் பீட் வந்து நமக்கு குறைய ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மசில்ஸ்க்கு தேவையான நியூட்ரிஷன் இல்லாமல் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் தான் நமக்கு வந்து ஹார்ட் ஃபெயிலியர் வர்றது, ஹார்ட் மசில்ஸ்க்கு தேவையான ரத்த ஓட்டம் இல்லாமல் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு பெயின் தெரியும், பார்த்துருக்கீங்களா? இதில் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
என்னென்னா லெஃப்ட் சைடு செஸ்டில் பெயின் தெரியுது. அந்த பெயின் வந்து பேக்கில் முதுகுலேயும் உங்களுக்கு தெரியும், கையில் அப்படியே ரேடியேட் ஆகி அந்த பெயின் உங்களுக்கு அதிகமாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்க அப்படின்னு நீங்கள் பயப்படுவீங்க. சில நேரங்கள் அது உண்மையான ஹார்ட் அட்டாக்காக கூட இருக்கலாம். அதை வந்து நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுடுறோம். ஸோ எந்த வகையான வலியாக இருந்தாலும் உடனடியாக அதுக்கான சிகிச்சைகள் எடுக்கணும். என்னென்ன டெஸ்ட்டுங்க ஃபஸ்ட்டு நான் எடுத்தணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சுகர் இருக்கா, பிபி இருக்கா, அது கண்ட்ரோலில் இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பார்க்கணும். ஸோ இசிஜி எடுத்து பார்த்து வேல்யூஸ் எல்லாம் நார்மலாக இருக்கா, வேவ்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பேசிக்காக இதை வந்து நம்ம செக் பண்ணிக்கிறது இம்பார்ட்டண்ட். முக்கியமாக பிளட் ப்ரெஷர் அண்ட் கொலஸ்ட்ரால், இது ரெண்டுமே நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஹார்ட் எவ்வளவு பலமாக இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உணவு முறைகளில் எது எதுங்க நான் சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, எது எதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் நான்வெஜ்ஜை கொஞ்சம் நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ரெட் மீட். நீங்கள் வந்து ஃபிஷ்ஷு சாப்பிட்றீங்கன்னா அது சாப்பிட்டுக்கலாம். ஸோ ரெட் மீட் மட்டும் கொஞ்சம் நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஆயிலி ஃபுட், எண்ணெயில் பொரித்து வறுத்த உணவுகள், இந்த மாதிரியான உணவுகளை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதிகமாக சால்ட் கண்டென்ட் இருக்கிறது, ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிட்றது, இந்த மாதிரி ஹேபிட் இருந்தால் கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணுங்கள். உங்கள் ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அதிகமாக வாயு இருக்கக்கூடிய பொருட்கள், சிலர் வந்து அதிகமாக முட்டைகள் ஒரு நாளைக்கு 3-4 எக்லாம் சாப்பிட்றவங்க இருக்கீங்க. அந்த மாதிரி அதிகமான முட்டையோ இல்லை கிழங்கு வகைகள் அதிகமாக சாப்பிட்றீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு ஹீட் பண்ணி சாப்பிட்றீங்க, இந்த மாதிரி உணவுகளெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள், ஃப்ரூட் ஜூஸஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெகுலராக இது எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் உங்கள் ஹார்ட்டு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்குங்க. அதே மாதிரி உணவு முறையில் சிவப்பு அரிசிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா நம்ம வந்து ரெட் கலரில் இருக்கோம் இல்லைங்களா? ஸோ சிவப்பு கவுனி அரிசி ரொம்ப முக்கியம். கருங்குருவை அரிசி, இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கக்கூடிய அரிசி வகைகளை சாதமாக நீங்கள் சமைத்து சாப்பிடும்பொழுது உங்கள் உடலுக்கு, உங்கள் இதயத்திற்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருந்துகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். வெண்தாமரை சூர்ணம் இதற்கு பயன்படுது. அதே மாதிரி அசை சூரணம் பயன்படுது. இந்த வெண்தாமரை சூர்ணம் ஹார்ட்னாவே அப்படியே தாமரை மலருக்கு தான் நம்ம ஒப்பிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இந்த வெண்தாமரை சூர்ணம் நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ காலையிலும் இரவும் இதை வெந்நீரில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டே வாங்களேன். ஹார்ட் வந்து உங்களுக்கு ஒரு 20 டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போதே ஹார்ட் பீட் ரெகுலராக இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி எலுமிச்சை நார்த்தங்காய் இருக்குது பார்த்தீங்களா, மறக்காமல் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை சாறுலாம் ஒரு 10 துளிகள் ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரு 10 துளிகள் சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டே வாங்களேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஹார்ட் மசில்ஸ் உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். பூண்டு அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க, தேன் சேர்த்து சாப்பிட பழகுங்க. இது எல்லாமே உங்களுடைய ஹார்ட்டுக்கு இது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இரவு நேரத்தில் நேரம் கடந்து சாப்பிட்றது, அசைவ உணவுகள் சாப்பிட்றது, இதை எல்லாமே நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம கிளினிக்கில் மெடிசன் கொடுத்துட்ருக்கோம், ருத்ரவாயு சூரணம். ருத்ரவாயு அப்படின்னாவே ஹார்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன். இந்த ருத்ரவாயு சூரணம் அப்படின்னு சொல்கிறது மருதம் பட்டை இதில் சேருது, நாவல் பட்டை இதில் சேருது. ஸோ இதனோட வேறு என்னென்ன மூலிகைகள் சேருதுன்னா லவங்கப்பட்டையும் இதில் சேருது, அக்ரஹாரம், காட்டு சீரகம், மரமஞ்சள், இந்த மூலிகைகளோட கலவை தான் இந்த சூர்ணம், ருத்ரவாயு சூர்ணம். இதை பயன்படுத்தும் பொழுது ஹார்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது. ஸோ இதயம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு சித்த மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.